எந்த பாவம் நினைக்கிறீங்க சார்? வறுமை, துக்கம், கஷ்டம் எந்த பாவம் நினைக்கிறீங்க?
அகம் சார்ந்தது.
அதெல்லாம் எட்டு பன்னெண்டு, எட்டு பன்னெண்டு. அகம் சார்ந்த வாழ்க்கையில குழந்தைகள் சந்தோஷமா சந்தோஷமா அவங்க வாழ்க்கையில அவங்களுக்கு தொழில், அதாவது பொருளாதார நிர்பந்தங்கள் எதுவும் இருக்கக்கூடாது சார். ஒரு பையனுக்கு பதினஞ்சு வயசுல அவன் சம்பாதிச்சுதான் சாப்பிடணும்னா என்ன பண்றது? அவன் படிப்பிட வேண்டியது தானே. ஒரு பதினஞ்சு வயசுல ஒரு பையனுக்கு ஹார்ட் ஆபரேஷன் பண்றாங்க, கிட்னி ஆபரேஷன் பண்றாங்க, முடியுமா? அப்ப இந்த காலகட்டத்துல அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த இந்த அறிவு எப்ப உங்களுக்கு அதிகமா வளர்ச்சி ஆகும்னா ஒரு வயசுல இருந்து இருபது வயசு வரைக்கும் தான் அறிவு அதிகமா வளர்ச்சி ஆகும் சார். அதுக்கு மேல உங்களுக்கு அறிவுலாம் பெரிய அளவுக்குலாம் வளர்ச்சி ஆகாது. இந்த நேரத்துல வந்து வெளியில இருந்து வரக்கூடிய தாக்கங்கள் அந்த குழந்தையை பாதிக்கூடாது. அப்பா குடிச்சிட்டு வந்து அம்மாவை போட்டு அடிக்கிறாரு, அப்பா குடிச்சிட்டு வந்து வெளியில வந்து உதவாங்கிட்டு வராரு, கஷ்டம் தானே. அம்மா வந்து அப்பா விட்டு பிரிஞ்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. குழந்தை இங்க ஒரு பத்து நாள் இருக்கணும், அங்க பத்து நாள் இருக்குன்றாங்க. இதெல்லாம் அந்த குழந்தையோட வளர்ச்சிக்கு இயற்கையாக நிறைய பாதிப்புகள் உண்டு பண்ணும் இல்லையா? அதனால இந்த அகம் சார்ந்த வாழ்க்கைங்கிறது அந்த குழந்தைக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பிரச்சனைகளை தராம அதை அதுக்கு உண்டான அமைப்பை கரெக்டா கொடுத்துட்டு வந்தா அது நல்லா இருக்கும். நீங்க நல்லா பாருங்க, இந்த மூணு கேட்டகரியில பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர், எந்த குழந்தை நல்லா படிக்கும் சார்? என்ன சார்? இந்த குழந்தை நல்லா படிக்கும். ரெண்டாவது கேட்டகரி இது, மூணாவது கேட்டகரி இது, இது நாலாவது கேட்டகரி தான். சத்திரியர் அப்படிங்கிறதுன எப்பவுமே பரபரப்பா இருக்குது, டென்ஷனா இருக்குது. இவனும் படிப்பான், ஆனா பேரை விட கம்மியா தான் படிப்பான். ஓகேங்களா? அந்த வகையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுல இருந்து இருபது வரைக்கும் ஒருத்தருக்கு நடக்கக்கூடிய வாழ்க்கை அந்த வாழ்க்கையா இருந்தா நல்லது. அதுக்கு வந்து தசைகள் வந்து ஒண்ணு மூணு ஏழு பதினோராவது பாவத்துடன் தொடர்பு கொண்டு தசையை நடத்த வேண்டும். தசைங்கிறது ஒண்ணு மூணு ஏழு பதினொன்னு வந்தா நல்லது. ஐந்து ஒன்பது வந்தாலும் பரவாயில்லை. ஐந்து ஒன்பது எப்பவும் வரக்கூடாது. ஐந்து ஒன்பது வந்தா நீங்க சொல்ற மாதிரி படிக்காம ஊர் சுத்திட்டு கேலிக்கு அந்த மாதிரி போயிடும். இந்த மாதிரி வந்தா ப்ரிஃபரபிள், இதான் ப்ரிஃபரபிள். அப்புறம் இருபதுல இருந்து அறுபது வரைக்கும் புறம் சார்ந்த வாழ்க்கை.
இது ரெண்டு நாலு ஆறு பத்து தான் நல்லா. மீண்டும் கடைசி வரைக்கும் இது வயசு போட வேண்டாம். எதுக்கு வயசு போடணும்? பாவம் இருந்துட்டு போட்டோமே நூறு வயசு கூட என்னங்க சார், எதுக்கு வயசு போட்டு நம்ம குறைக்கணும்? இது அகம் சார்ந்த வாழ்க்கை. இது எப்படி வேணா இருக்கலாம். ஒண்ணு மூணு ஏழு பதினொன்னு இருக்கலாம், தேவைப்பட்ட அஞ்சு ஒன்பது இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ இதுதான் மனித வாழ்க்கை சார். இப்போ சில பேருக்கு உல்டாவா மாறி மாறி வரும். இது வந்து மேல போனாலும் தப்பு, இது கீழே வந்தா ஓரளவுக்கு பரவாயில்லை. இந்த ஐந்து ஒன்பதுங்கிறது எங்கேயும் வரக்கூடாது. இங்க வந்தா பரவாயில்ல, இங்க வந்தா பரவாயில்ல. இந்த ஐந்து ஒன்பது மேல வந்தா பையன் கேளிக்கையில ஈடுபடுவான், கேளிக்கை இந்த மாதிரி நண்பர்களோட்டார் அது மாதிரி போவோம். அதனால இங்க வரக்கூடாது. கடைசியா வேணா ஐந்து ஒன்பது வரலாம். ஐந்து ஒன்பதுனா எல்லா பொறுப்புகளையும் விட்டுட்டு சும்மா இருக்குதான் அஞ்சு ஒன்பது சார். அதாவது சப்ஜெக்ட் அப்படிங்கிறது எந்த பாவனா ரெண்டு ஆறு பத்து தான் சப்ஜெக்ட்னு சொல்றது. நான் சில விஷயம் இங்கிலீஷ்ல சொல்லும் போது மக்களுக்கு புரியலாம், அதுதான் சொல்றேன். ஏன் இந்த பொருள் அப்படிங்கறத சப்ஜெக்ட்னு சொல்லலாம் இல்லையா? அதான அர்த்தம் சார். அதுக்கு அவுட் ஆஃப் சப்ஜெக்ட்ங்கிறது எந்த பாவமா இருக்கும் சார் அப்படின்னா
இங்க இல்லாதது அவுட் ஆஃப்
ஒன்னு அஞ்சு ஒன்பது அவுட் ஆஃப் சப்ஜெக்ட். இவர் சார் தெளிவா இருக்கா சார்? ஒன்னு அஞ்சு ஒன்பது இப்போ இது அவுட் ஆஃப் சப்ஜெக்ட் சொல்றோம். அவுட் ஆஃப் சப்ஜெக்ட்னா என்ன? நமக்கு தேவையான வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை பண்றதுங்கிறது சப்ஜெக்ட். வாழ்க்கைக்கு தேவையில்லாத விஷயத்தை பண்றது அவுட் ஆஃப் சப்ஜெக்ட். இப்போ நம்ம மனசு சப்ஜெக்ட்ல இருக்கும்போது சந்தோஷமா இருக்குமா, அவுட் ஆஃப் சப்ஜெக்ட்ல இருக்கும்போது சந்தோஷமா இருக்குமா சார்? என்ன சார்? அவுட் ஆஃப் சப்ஜெக்ட்ல சந்தோஷமா இருக்கும். ஏன் அந்த மாதிரி சார்? ஆக்சுவலா
அதுல பொறுப்பு இருக்குது, பொறுப்பு கிடையாது.
அவுட் ஆஃப் சப்ஜெக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேலி, அதாவது இது வந்து லக்னத்துக்கு சாதகமான பாவம். அதாவது லக்னம் அப்படிங்கிறது எதையும் அனுபவித்தல்னு சொன்னோம் இல்லையா? எதையும் எதையும் அனுபவித்தல் அப்படிங்கிறது லக்னத்தோட காரகம். எதையும் அனுபவித்தல் லக்னத்துக்கு காரணம். அது ஒன்னு அஞ்சு ஒன்பது லக்னத்துக்கு சாதகமான பாவமா, ரெண்டாயிரத்து பத்து லக்னத்துக்கு சாதகமான காரகமா? ஒன்னு அஞ்சு ஒன்பது தான் லக்னத்துக்கு சாதகமானது. ஏன்னா ஒன்னு அஞ்சு ஒன்பதும் ஒத்தப்பட ஒத்தப்படையில வந்துருத்தால, லக்னத்தோட திரிகோணமா வந்துருத்தால. அதனால எப்போதுமே நமக்கு எது தேவையோ அந்த விஷயத்துல, ஏன்னா இந்த சப்ஜெக்ட் அப்படிங்கிறதுல எப்போதுமே ஒரு இம்சை ஒண்ணு இருக்கும் சார். ஆக்சுவலா வாத்தியார் பாடம் நடத்துறாருன்னா வெறும் ராவா நடத்துறாருன்னு வச்சுங்களேன், என்ன சார் தண்ணி கிண்ணி கலக்காம ராவா நடத்துறாரு எப்படி சார் இருக்கும்? தூக்கம் தூக்கமா வரும். ஆக்சுவலா கொஞ்சம் கலந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி என்னங்க சார் ஒரு கொக்கோ கோலாவோ ஏதோ ஒண்ணு மிக்ஸ் பண்ணி கொடுத்தா அப்படி இருக்கும், கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் இதுவா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இந்த ரெண்டு ஆறு பத்துங்கிறது சப்ஜெக்ட் அப்படியே வெறும் சப்ஜெக்டை மட்டுமே போறது, வெறும் கேளிக்கை சந்தோஷம் பொழுதுபோக்கு அவுட் ஆஃப் சப்ஜெக்ட்டுக்கு போயிட்டாவே என்னன்னு பாத்தீங்கன்னா அது மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம பக்கத்துல ஒரு நல்ல கதை புத்தகங்கள் ஒண்ணு இருக்கு, சப்ஜெக்ட் புக் இருக்கு. சப்ஜெக்ட் புக் எடுத்து இப்படி படிச்ச உடனே என்னன்னு பாத்தீங்கன்னா அப்படியே தூக்கம் வந்துடும். ஒரு கதை புக்கை எடுத்து படிக்கும்போது அடுத்து என்ன வரும், அடுத்து என்ன வரும், அடுத்து என்ன வரும்னு மனசு அது த்ரில்லான கதைனா தான் படிச்சுட்டே இருப்பான். அப்படியே ஒரே பாட்டு ஒரே விஷயம்தான், அதை வந்து ஒரு கவிதையா சொன்னா எப்படி இருக்கும், உரைநடையா சொன்னா எப்படி சார் இருக்கும்? கவிதையா சொல்லும் போது ஒரு எதுகை மோனையோட சொல்லும் போது மனசு போய் அதில் ஒட்டிக்கும். ஒன்றோடு நமக்கு தெரிந்த விஷயத்தை ஒரு விஷயத்துல அழகு சேர்த்தல் என்பது கொஞ்சம் வலு சேர்க்கும் என்னங்க சார்? அந்த மாதிரிதான் என்ன பிரச்சனை, இந்த ஒன்று அஞ்சு ஒன்பதுங்கிறது அவுட் ஆஃப் சப்ஜெக்ட்ங்கிறது மனசுல எப்பவுமே லயிக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். அதனால இந்த பாவங்கள் வலு பெறும்போது அவங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயத்தை மனசுக்கு சந்தோஷம். நான் சொன்னேன் இல்லையா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அறிவு சார்ந்த ஆஹ் வாழ்க்கை முறை, மனம் சார்ந்த வாழ்க்கை முறைன்னு சொல்லிட்டு இந்த மனம் சார்ந்த வாழ்க்கை முறையில போயிடுவாங்க. இந்த ஒண்ணு மூணு ஏழு பதினொன்னுங்கிறது பாத்தீங்கன்னா அறிவு சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கம்மியாகும், மனசு சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா இது அகம் சார்ந்த இந்த இடத்துல கொஞ்சம் ஃப்ரீடம், அதாவது கிரகிக்கும் ஆற்றல்லாம் இந்த இடத்துல அதிகமா இருக்கும் சரிங்களா குழந்தைகளுக்கு. அல்ல குழந்தைகளுக்கு இந்த எட்டு பன்னெண்டுலாம் எங்கேயும் வரக்கூடாது. அதே மாதிரி எட்டு பன்னெண்டு கடவுள் கூப்பிட்டு எட்டு பன்னெண்டு இங்க வரட்டா இங்க வரட்டா இங்க வரட்டான்னு கேட்டாருன்னா நம்ம இங்க வந்தா பரவாயில்லன்னு எடுத்துக்கலாம். நடுத்தர வயதுல எட்டு பன்னெண்டாவது எட்டு எட்டு பன்னெண்டாவது பாவத்துடைய தசா புத்திகள் வரலாம், வந்தா மோசம்தான். ஆனா இந்த மேலையோ கீழே வந்தா ரொம்ப கொடுமையா இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு எண்பது வயசு பெரியவர் வேலைக்கு போனாதான் சாப்பாடு அப்படின்னா என்ன சார் வாழ்க்கை அது? நல்ல வாழ்க்கை அது? என்ன சார் நிம்மதியற்ற வாழ்க்கை. ஆனா ஒரு இருபத்தஞ்சு வயசு பையன் கேக்குறாரு, சார் எங்க அப்பா வேலைக்கு போனாதான் சாப்பாடு போடுறோம்னு சொல்றாரு சார், வேலைக்கு போக போன்னு சொல்றாரு சார், ஒருத்தர் வேலைக்கு கூப்பிட்டுட்டே இருக்கான் சார் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? வேலைக்கு போடான்னு தானே சொல்லுவோம். என்னங்க சார் ஒரு இருபத்தஞ்சு வயசுல ஒரு பையன் வேலை இல்லாம இருக்கான், ஒரு அறுபத்தஞ்சு வயசுல அந்த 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 மனிதரோட அப்பாவும் வேலை இல்லாம இருக்கான். வீட்டுக்கு விருந்தாளி யாரை திட்டுவான்? அப்பாவை திட்டுவானா பையனை திட்டுவானா?
அப்போ இந்த வாழ்க்கைங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வாழ்க்கையில நம்ம புறம் சார்ந்த வாழ்க்கை. புறம்னா என்ன? வீட்டுக்கு வெளியில இருக்க நாட்கள் அதிகமா இருக்கணும், அதான் புறம் சொல்லியிருக்கோம். அகம்னா என்ன? வீட்டுக்கு உள்ள இருக்கிற நேரம் அதிகமா இருக்கும். வீட்டுக்கு வெளியே எதுக்கு போவாங்க? பணத்தை தேடதான், பொருளை தேடதான். நம்ம காலையில சொன்ன மாதிரி இந்த அகநானூறுங்கிறத நம்ம சொன்ன மாதிரி புறநானூறு பக்கம் நம்ம போகல, மறந்துட்டோம். நம்ம புறநானூறுங்கிறது புறநானூறுங்கிற சப்ஜெக்ட் எதை சொல்லுது சார் இலக்கியத்துல? என்ன சார்? போர், வீரம், நிர்வாகம், ஆட்சி முறை, வியாபாரம் சொல்லுது இல்லையா? அது இந்த நாட்டுல வியாபாரம் இந்த மாதிரி பண்றாங்க, இந்த நாட்டுல இந்த செல்வம் இருக்கு, இந்த நாட்டுல நிர்வாகம் இப்படி இருக்கு, இந்த நாட்டுல வரிகள் இந்த மாதிரி பண்றாங்க, ஒரு நாட்டை இந்த மாதிரி நடத்தணும் அப்படின்னு சொல்றதுதான் புறநானூறு. அப்ப அதுதான் புறம் சார்ந்தது. இந்த இந்த இருபது வயசுல இருந்து அறுபது வயசு வரைக்கும் ஒருத்தர் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்றாருன்னா இந்த கடைசி காலத்துல நல்லா நிம்மதியா இருக்கலாம். இந்த நேரத்துல எட்டு பன்னெண்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவுட்டு, படிப்பு கிடிப்பு எல்லாம் போயிடும், ரொம்ப கஷ்டமா போயிடும். மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தையா பிறந்துடும், உடல்நல பாதிப்பில் இருக்கிற குழந்தையா பிறந்துடும். அதனால எங்கேயும் எட்டு பன்னெண்டு வரக்கூடாது, கடைசியும் எட்டு பன்னெண்டு வரக்கூடாது சார். டீ டைமா சார்? ஆ okay okay sir.